அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனுசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது நாணயவியல் தொடர்பான கருத்துப்பா. அதாவது நாணயங்களை நம்ம விருப்பப்படி பாதுகாக்கின்றோம், அதை தூய்மை செய்கின்றோம். ஆனால் அதனை முறையாக எவ்வாறு பாதுகாப்பது, சுத்தம் செய்வது, அதாவது தூய்மை செய்வது என்பது பற்றிய கருத்துக்களை ந. செளந்திர பாண்டியன் அவர்கள் தம்முடைய நாணயவியல் நூலின் மூலமாக கூறுகின்றார். இந்த கருத்துக்களை முழுமையாக காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதலாவதாக தங்க நாணயங்களை பாதுகாக்கும் முறை. தங்க நாணயங்களை தனியாக மற்ற உலோக நாணயங்களோடு சேர்க்காமல் வைக்க வேண்டும். அவற்றை தனித்தனியாக தாழி, அதாவது டிஷ்யூ பேப்பரில் பாதுகாப்பாக வைக்க வேண்டும். அவற்றில் ஏதேனும் பாசியோ கரையோ மணல் படிந்தோ இருந்தாலோ நீர்த்த நைட்ரிக் அமிலம் மூலம் கவனமாக தூய்மை செய்ய வேண்டும். சரிங்களா? அடுத்து செப்பு காசுகளை தூய்மை செய்யும் முறை. பச்சை படிந்த நாணயங்களை தேவைக்கேற்ற திரவங்களில் ஏதேனும் ஒன்றில் மூழ்க வைத்து பச்சை நிறம் நீங்கும் வரை தூய்மை செய்ய வேண்டும். இந்த ஏதேனும் ஒன்றுன்னு சொன்னார். அதற்காக இரண்டு திரவங்கள் கொடுத்துள்ளார். முதலாவதாக ரோச்சல் கார உப்பு திரவம், அதாவது ஆல்கலைன் ரோச்சல் சால்ட் சொல்யூஷன். 50 கிராம் சோடியம் ஹைட்ராக்சைடை 1 லிட்டர் நீர்ல காய்ச்சி அதில் கரைத்து இதில் 150 கிராம் ரோச்சல் உப்பு எனப்படும் பொட்டாசியம் பாஸ்பேட் கரைத்த கரைசல் இதனை வைத்து தூய்மை செய்தல். சரிங்களா? அடுத்து கார கிளிசரால் திரவம், அது 150 கிராம் எடையுள்ள எரிசோடா துணுக்குகளை 1 லிட்டர் காய்ச்சி வடித்த நீரில் கரைத்து 50 கிராம் கிளிசரின் சேர்த்தல். இது இரண்டாம் வகை திரவம். அப்போ மேல சொன்ன இந்த இரண்டு வகை திரவங்கள்ல ஏதேனும் ஒன்றில் செப்பு நாணயங்களை 4 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பின் நாணயங்களை திரவத்திலிருந்து எடுத்து தூய்மையான நீரில் கழுவ வேண்டும். கழுவும் பொழுது மெல்லிய நைலான் துடைப்பானை கொண்டு தேய்க்க வேண்டும். அதாவது நைலான் பிரஷ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வச்சு தேய்க்க வேண்டும். இந்த செய்முறைக்கு பின்பும் பச்சை நிறம் தங்கி இருந்தால் நாணயங்களை புதிய திரவத்தில் இன்னும் 4 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். செப்பு நாணயங்களின் பச்சை முழுவதும் நீங்கும் வரை இந்த செய்முறையை திரும்ப திரும்ப செய்ய வேண்டும். பின்னர் அது நீர்த்த கந்தக அமிலத்தில் அரை மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். தேய்ப்பதற்கு மெல்லிய சுகுலியை பயன்படுத்துதல் வேண்டும். சுகுலி என்றால் துணி என்று பொருள்.
சரிங்களா? பின்னர் குளிர்ந்த நீரில் கழுவி பாலிவினைல் அசிட்டேட் பாதுகாப்பு திரவ பூச்சி இரவு அதாவது 2 முறை பூசி பாதுகாக்க வேண்டும். இவ்வாறு செப்பு நாணயங்களுக்கான முறை. அடுத்தது மின் பகுப்பு முறை, எலக்ட்ரோலைட்டிக் மெத்தட்னு சொல்லுவாங்க. அது என்ன செய்வாங்க? எரிசோடா கரைசலில் நாணயங்களை எதிர்மின் துருவத்திலும் இரும்பு தகடு ஒன்றினை நேர்மின் துருவத்திலும் பிணைத்து மிக குறைந்த நேர் மின்சாரத்தினை மின்கலம் மூலம், அதாவது பேட்டரி மூலமாக தொடர்ச்சியாக நாணயங்களில் உள்ள அசுத்தங்களுக்கு ஏற்றவாறு ஓட செய்தல் வேண்டும். பின்பு நாணயங்களை தூய்மையான நீரில் கழுவி பாலிவினைல் அசிட்டேட் பூச்சு கொடுக்க வேண்டும். சரிங்களா? அடுத்து வெள்ளி நாணயங்களை தூய்மை செய்ய சோடாவிற்கு பதிலாக பொட்டாசியம் சயனைடு கரைசலை பயன்படுத்துதல் வேண்டும். இந்த கரைசல் நச்சுத்தன்மை உடையது. எனவே இதனை கவனமாக கையாள வேண்டும். இப்ப வெள்ளி காசு சொல்லியாச்சு. அடுத்து ஈய நாணயங்களை தூய்மை செய்ய சூடான அமோனியம் அசிட்டேட்டில் 20 நிமிடம் முதல் 1 மணி நேரம் வரை அவற்றை மூழ்க வைத்து சுத்தம் செய்து பாலிவினைல் அசிட்டேட் பூசலாம். அப்ப எல்லா நாணயங்களுக்கும் அதை கடைசியா கொடுத்து சொல்றாங்க, ஒரு கோட்டிங் மாதிரி. சரிங்களா? சரி, நாணயங்களை பாதுகின்ற, அதாவது ரெடி 1 2 3. இனி நாணயங்களை பாதுகாக்கின்ற பொதுவான முறைகள் என்னென்ன? நாணயங்களை தனித்தனியாக எடுத்து சிறிய காகித உரைகள் போட்டு உரையின் மேல் நாணயத்தின் மதிப்பு, காலம், பேரரசு போன்றவற்றினை குறித்து வைக்க வேண்டும். நாணயங்களை டப்பா, பாத்திரம் போன்றவற்றை குவியலாக ஒன்றை ஒன்று உரசும்படி வைக்கக்கூடாது. சாய்ந்தவாறு உள்ள மேசையில் நாணயங்களை வைக்க வேண்டும். காரிய வெள்ளிய நாணயங்களை பிளாஸ்டிக் பெட்டியில் வைக்க வேண்டும். நாணயங்களை சுத்தம் செய்ய புளி, எலுமிச்சை கொண்டு தூய்மை செய்யக்கூடாது. புளி, எலுமிச்சை ஆகியவற்றில் உள்ள சிட்ரிக் அமிலத்தினால் நாணயங்கள் அப்போதைக்கு பளபளப்பாகின்றன. ஆனால் இவை செம்பின் மேல்புறத்தை நிறம் மாற்றி கருமை படிய வைத்துவிடும். எனவே புளி, எலுமிச்சை போன்றவற்றை வைத்து தேய்த்து நாணயங்களை தூய்மைப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். நாணயங்களை தூய்மை செய்ய அடர்ந்த கந்தக அமிலம், அடர்ந்த நைட்ரிக் அமிலம், அடர்ந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் போன்றவற்றை பயன்படுத்தக்கூடாது. மேலே சொன்ன புளி, எலுமிச்சை இருக்கு இல்லையா, அதோட இதுங்க தான் இதெல்லாம். அதனால அதுவும் கூடாது, இதுவும் கூடாது. ஸோ அது வந்து திட வடிவம், இது திரவ வடிவம். எனவே இவற்றை பயன்படுத்துதல் கூடாது. தூய்மையான நீரில் நாணயங்களை கழுவியவுடன் துணியினால் நன்கு துடைத்து விடுவது முக்கியமானது, இதுவே போதுமானது என்று நாணயவியல் என்னும் தம்முடைய நூலின் மூலமாக ந. செளந்திர பாண்டியன் அவர்கள் குறிப்புகள் தருகின்றார். சரிங்களா? நாணயவியல் தொடர்பாக ஏற்கனவே சில பதிவுகள் இருக்கின்றோம். அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.